புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்று ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்றைய ரிஷபராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசி அதிபதி சுக்கிரனை குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு நாள் இது. இன்றைய தினம் நீங்கள் தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய பொன்னான நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்திற்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் மன மகிழ்ச்சிக்கு இன்று குறைவே இருக்காது. உங்கள் தொழிலின் தன்மையை மாற்றக்கூடிய அல்லது வேலை வாய்ப்புகளை மாற்றக்கூடிய எண்ணங்கள் இன்று தோன்றும். உங்களது மனத்திலே ஒரு சிறந்த ஆத்மார்த்த அமைதி நிலை இன்று ஏற்படும். உங்களுடைய உடல்நிலை இன்று மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குணமாகிவிடும். கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் மற்றவர்களின் அந்தரங்க விஷயங்களில் தங்களது மூக்கை நுழைக்காமல் இருப்பது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் மற்ற தினங்களைப் போல உடல்நலக் குறைவு ஏதேனும் ஏற்பட்டால் அலட்சியமாக இருக்க வேண்டாம். கண்டிப்பாக மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியங்களில் சாதகமான முடிவுகள் இன்று அமையும். உங்களுக்கு சாதகமாக தெரியும் அனைத்து காரியங்களையும் இன்று செய்தால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்கள் குழந்தைகளின் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் நன்மைகளை பெற இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. மொத்தமாக இன்றைய தினத்தில் நீங்கள் நினைத்ததை செய்து வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு நமது தினப்பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். நேற்றைய தினப்பலன்கள் எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய புதிய வீடியோவில் நாளைய பலன்கள் மற்றும் யோகங்கள் என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். Thank you friends, have a good day.